அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் ஆடி மாதத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமை பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நாளைய தினத்தை யாருமே எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. இப்போ நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கூட முருகனுடைய அருள் கொஞ்சமாவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு அவ்வளவு நல்ல நாள். இந்த பதிவை உங்கள் கண்களை பட வச்சதும் முருகனுடைய அருளால தான். நாளைக்கு மூன்று முக்கியமான வழிபாடுகள் முன் மூன்று வெவ்வேறு நேரங்களில் நீங்கள் வந்து செய்யலாம். அதாவது மூன்று வெவ்வேறு காரணத்திற்காக நம்ம இந்த வழிபாடுகளை நாளைய தினம் நம்ம செய்ய போகிறோங்க. நாளைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கடைசி செவ்வாய்க்கிழமை, அதோடு சேர்ந்து என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகனுக்கு உரிய விசாகம் நட்சத்திரம் நாளை காலை பத்து நாற்பத்தி நாலு மணி வரைக்கும் இருக்குது. நாளைக்கு காலை பத்து நாற்பத்தி நாலு மணி வரைக்கும் அந்த விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்குது. ஆடி செவ்வாயில முருகன் அவதரித்த இந்த விசாக நட்சத்திரம் வருவது அப்படிங்கிறது ஒரு மாபெரும் கொடுப்பினை நம்மளுக்கு எல்லாருக்கும் கிடைச்சிருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா விசாகம் அப்படிங்கிறது ஆறு தனித்தனி நட்சத்திரங்கள், மூன்று முன்னாடியும் மூன்று பின்னாடியும் இருக்கும். அதில் முன்னாடி இருக்கக்கூடிய நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிகவும் பிரகாசமாக இருக்கும். ஆறு முகனோட ஆறு முகங்களை குறிப்பதற்காக தான் இந்த ஆறு நட்சத்திரங்கள் அந்த விண்வெளியில இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. விசாகன் அப்படின்ற ஒரு பெயரும் முருகனுக்கு இருக்குது. வி என்றால் ஒரு பறவை, மயில். சாகன் என்றால் அதன் மேல் பயணம் செய்பவர். மயில் மேலேறி பயணம் செய்பவதால தான் அவருக்கு விசாகன் அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்தது. நாளைக்கு காலையில இந்த செவ்வாய்க்கிழமையோடு கூடிய இந்த விசாக நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நீங்க காலையிலே குளிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு உரிய செவ்வரளி மலர்களை மாலையாக தொடுத்து நீங்க எடுத்துட்டு போகலாம். இல்லை அங்க விற்கக்கூடிய மாலைகளை வாங்கி முருகனுக்கு சாத்தலாம். இல்லை என்னால் கோவிலுக்கெல்லாம் போக முடியாதுங்க, வீட்டிலே நான் இந்த வழிபாடு காலையில் பத்து நாற்பத்தி நாலுக்குள்ளார செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். செவ்வரளி மலர் சூட்டி அலங்காரம் செய்து இரண்டே இரண்டு நெய் தீபங்கள் மட்டும் ஏத்தனாலே போதுமானது. அதாவது நான் மினிமம் சொல்கிறேன், இரண்டு நெய் தீபங்கள் ஏத்தனா போதுமானது. இல்லைங்க நான் காலையில் ஆறு டு ஏழு நான் வெற்றிலை தீபம் போட்டே நான் வந்து முருகனுக்கு வழிபாடு செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு யாருமே தவற விட்டுடாதீங்க. அதிலும் திருமணத்துக்காக காத்திருப்பவர்கள், திருமணம் வந்து முறிந்து போய் கணவன் மனைவி தனித்தனியாக இருக்கிறாங்க, அதில் ஒருத்தவங்க வந்து சேரணும்னு நினைக்கிறாங்க, அவங்கெல்லாம் இந்த இரண்டு நெய் தீபங்கள் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நாளைக்கு காலையில் ஆறுலேருந்து ஏழு ஆடி செவ்வாய், செவ்வாய் ஹோரை, விசாக நட்சத்திரம், இது மூன்றுமே சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் இரண்டு நெய் தீபங்கள் போட்டு வேண்டிக்கோங்க. அதை மாதிரி யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறாங்க, இடம் வாங்கணும் வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, சகோதரர்களிடையே ஒற்றுமை வேணும்னு நினைக்கிறவங்க, செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டவங்க, இவங்க எல்லாருமே நாளைக்கு காலையில் பத்து நாற்பத்தி நாலுக்குள்ளார இந்த செவ்வரளி மூ மலர் மாலை, அதுக்கப்புறம் இரண்டே இரண்டு நெய் தீபங்கள் வந்து நீங்கள் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் நாளைய தினத்தை தவற விடாதீங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம். பெண்கள் செய்ய முடியாவிட்டாலும் ஆண்கள் தாராளமாக இதை செய்யலாம். ஸோ இதுதான் வந்து முதல் விஷயம். செவ்வாயோடு வரக்கூடிய விசாக நட்சத்திரம் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். செவ்வாய் கிரகத்தால் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த விசாக நட்சத்திரத்துக்கும் அதிபதி முருகப்பெருமாள் தான். அதனால் முருகனை நாளை காலையிலே நீங்கள் பத்து நாற்பத்தி நாலுக்குள்ளார இந்த வழிபாடை செஞ்சு வழிபடுங்க. நிச்சயமாக அனைத்து விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர்ந்து எல்லாமே ஒரு நல்ல முன்னேற்றம் அடைவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாங்க. இப்போ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மதிய நேரத்தில் மைத்ரேய முகூர்த்தம் வருகிறது. அதாவது ஜூலை மா இது ஆகஸ்ட் மாதத்தோட முதல் மைத்ரேய முகூர்த்தம் நாளை செவ்வாய்க்கிழமையில வருது. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு இருபத்தாறு மணி முதல் ரெண்டு முப்பத்தேழு மணி வரை மைத்ரேய முகூர்த்தம், மிக மிக சக்தி வாய்ந்த முகூர்த்தம் வந்து நாளைக்கு வருதுங்க. ஏன்னா நிறைய பேர் ஆகஸ்ட் மாதம் முதல் முகூர்த்தம் எப்போ அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இதை பற்றிய ஒரு டீட்டெயில்டான பதிவை நம்ம சேனலில் நான் ஏற்கனவே போட்டுட்டேன். பட் இருந்தாலும் திரும்பவும் நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாளைய தினம் விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நேரம் நூற்றி முப்பத்தோரு நிமிடங்கள். செவ்வாய்க்கிழமையில எந்த நேரம் மைத்ரேய முகூர்த்தம் வந்தாலுமே நம்முடைய கடன் சுமை அப்படிங்கிறது நூறு சதவிகிதம் தீரும். அதிலும் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில இந்த முகூர்த்தம் வந்திருப்பது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் மறுபடியும் இந்த மாதிரியான அற்புதமான வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. அந்த மையப்பகுதி அப்படிங்கிறது ஒன்று ஒன்பது மணியிலிருந்து ஒன்று ஐம்பத்தி ரெண்டு முழுவதும் அந் அந்த நேரத்தில் வந்து வந்திருக்குது. ஸோ இதை வந்து அவசியம் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் பணத்தை எடுத்து வைங்க. அப்படி இல்லைன்னா ஒன்று ஒன்று டு ரெண்டு அந்த முகூர்த்தத்தை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு முகூர்த்தம். கவரில் பணத்தை எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறத செய்யுங்க. யார் வேணாலும் செய்யலாம். தீட்டு காலமோ அசைவம் சாப்பிட்டாலோ யார் வேணாலும் கவரில் எடுத்து வைக்கலாம். நீங்கள் வேலைக்கு போயிருக்கிறீங்கன்னா கூட நாளைக்கு காலையிலே கிளம்பும்போது அந்த கவரை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஐந்து நிமிடம் செலவு பண்ணி நீங்கள் இந்த செவ்வாய் ஹோரையில் வரக்கூடிய இந்த முகூர்த்தத்தில் பணத்தை எடுத்து வைங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை தீர்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு வந்து ஏற்படும். அதனால் யாருமே இதை தவற விட்டுடாதீங்க. கவரில் என்ன எடுத்து வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரூபாய், பிரியாணி இலை வந்து எடுத்து வைக்கணும். அதில் கடன் தீர வேண்டும் அப்படின்னு வந்து எழுதியிருக்கணும். பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, இது மூணும் நீங்கள் வச்சிங்கன்னா போதும். அதே ஒரே கவர்லேயே நீங்கள் கடன் தீர்ற வரைக்கும் பணத்தை சேர்த்துக்கிட்டே வரலாம். தவற விடாதீங்க. மூன்றாவது முக்கியமான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ராகு காலம் மூணு நாலரை.
அந்த மதியம் வரக்கூடிய three to four thirty P M நம்ம வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சைப்பழ தீபம் போடுவாங்க. அது வந்து எப்பொழுதும் போடுறது, அது போடுறவங்க போடலாம். அப்படி இல்லைங்கிறவங்க வீட்டில் நாளைக்கு துர்க்கை அம்மன் வழிபாடு அவசியம் செய்யுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நான் ஆடி மாதத்தில் குங்கும அர்ச்சனை நான் செய்யலை அப்படிங்கிறவங்க அவசியம் நாளைய தினத்தை தவற விடாதீங்க. அதுவும் துர்க்கை அம்பாளுக்கு ராகு காலத்தில் குங்கும அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும், திருமண தடை, குழந்தை தடை, வேலையில் இருக்கக்கூடிய தடை, குடும்ப முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய தடை, உறவுகளில் இருக்கக்கூடிய தடை, தொழிலில் இருக்கக்கூடிய தடை, அது எந்த வகையான தடையாக இருந்தாலும் சரி, அந்த தடைகளை எல்லாம் களைந்து உங்களுடைய பா பாதையை நன்கு வழிவகுக்கும். அதனால் துர்க்கை அம்மனை நாளைக்கு வழிபடுங்க. இது எல்லாமே நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் செய்யலாம். மைத்ரேய முகூர்த்தம் தவிர இந்த மீதி ரெண்டு வழிபாடும் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும், அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. மைத்ரேய முகூர்த்தம் யார் வேணாலும் செய்யலாம், அதில் தவறு கிடையாது. அதை மாதிரி நாளைக்கு தலை குளிச்சுட்டு இதை இந்த செய்வது அப்படிங்கிறது நல்லது. மூன்று நேரங்களில் மூன்று வழிபாடு. காலை பத்து நாற்பத்தி நாலுக்குள்ளார செவ்வாய்க்கிழமையும் விசாக நட்சத்திரமும் வருது, அதற்கு ஒரு வழிபாடு. அதுக்கப்புறம் மதியம் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை மைத்ரேய முகூர்த்தம் வருது, அதற்கு ஒரு வழிபாடு. அதுக்கப்புறம் ராகு காலத்தில் மூணு நாலரை துர்க்கை அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை. ஒரே நாளில் மூன்று நல்ல அற்புதமான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிறது. இதில் ஏதாவது நீங்கள் நான் ஒன்று தாங்க செய்ய முடியும்னா கூட நீங்கள் செய்யுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. மூன்றையுமே நான் செய்கிறேன் அப்படின்னா ரொம்ப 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 சந்தோஷம். மூன்று வழிபாட்டையும் யார் ஒருத்தவங்க செய்கிறாங்களோ நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றம் அப்படிங்கிறது யார் தடுத்தாலும் அது வந்து நடந்தே தீரும். நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் நல்ல பாதை, அவங்களுடைய பாதை வந்து கிளியர் ஆகிட்டு அவங்க மேலே போயிட்டே இருப்பாங்க. நிச்சயமாக இது நடக்கும். பதிவு பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.